உலகளவில் பட்டதாரிகள் அதிகமாக இருக்கும் நாடை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது 2025ஆம் ஆண்டின் உலக அளவுல பட்டதாரிகள் இந்த நாம சொல்லக்கூடிய நாட்டுல தான் அதிகப்படியான பட்டதாரிகள் இருக்காங்க அப்படின்ற தகவலை தான் வெளியிட்டிருக்காங்க உலக வங்கி. ஸோ அந்த தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்பி தெரிஞ்சுக்கணும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். உலக வங்கி தரவுகளின்படி எந்த நாடு அதிகப்படியான பட்டதாரிகளை கொண்ட நாடாக இருக்கு அப்படின்ற தகவலை முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகளும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கல்வி. கல்வி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டின் முதுகெலும்பாகவும் ஒரு நாட்டுடைய வளர்ச்சியாகவும் பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு கல்வியோட தரம் அங்க இருக்கோ அந்த அளவுக்கு அந்த நாடு வளர்ச்சி அடைஞ்ச நாடா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா உலக வங்கி பாத்தீங்கன்னா சமீபத்துல 2025ஆம் ஆண்டின் அதிகப்படியான பட்டதாரிகள் கொண்ட, அதாவது பட்டப்படிப்பு படிச்சு முடிச்சுட்டு இருக்கிறவங்க இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பல வல்லரசு நாடுகளை பின்னுக்கு தள்ளி வளர்ந்து கொண்டிருக்கும் நம்ம இந்திய நாடு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையில முதலாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்தியா தான் அதிகப்படியான பட்டதாரிகள் கொண்ட நாடாக உலகத்தில் இருக்கும் எல்லா நாடுகளையும் பின்னுக்கு தள்ளி முதலாவது இடத்தை பிடிக்கிறாங்க. சோ அதிக அளவுல பட்டதாரிகள் இருக்கும் நாடுகள் சொல்லிட்டு 6 நாடுகளோட டேட்டா வந்து உலக வங்கி வெளியிட்டிருக்காங்க. அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு நம்ம இந்தியா. 11.3% அளவுக்கு பாத்தீங்கன்னா பட்டதாரிகள் இங்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா. ஸோ வல்லரசு நாடா இருக்கக்கூடிய அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்க. 9.3% அளவுக்கு தான் அவங்க கிட்ட பட்டதாரி இளைஞர்கள் இருக்கிறதா அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. சோ அமெரிக்காவும் நமக்கு அடுத்தபடியா வந்துட்டாங்க. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு நம்ம பார்க்கலாம். சீனா 7.9% அளவுக்கு தான் அவங்க நாட்டுல பட்டதாரிகள் இருக்கிறதா உலக வங்கி தன்னுடைய ஆய்வறிக்கையில வெளிப்படுத்திருக்காங்க. சீனாவை தொடர்ந்து நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ரஷ்யா. ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா 4.3% அளவுக்கு தான் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் பட்டதாரி இளைஞர்கள் இருக்கிறதா அந்த ஆய்வறிக்கையில வெளிப்படுத்திருக்காங்க. சோ ரஷ்யாவை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஜப்பான். ஜப்பான் வந்து பாத்தீங்கன்னா 2.5% அளவுக்கு தான் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் பட்டதாரிகளாக இருக்கிறதா அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஜப்பானை தொடர்ந்து ஜெர்மனி வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்காங்க. 1.9%, 1.9% அளவு தான் ஜெர்மனில படித்து முடித்து பட்டதாரிகளாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் பார்க்கப்படுது. 6 வல்லரசு நாடுகளை பின்னுக்கு தள்ளி இந்தியா வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல அதிகப்படியான பட்டதாரிகள் கொண்ட நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல முதலாவது இடத்தை வந்து இந்தியா வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ உலக வங்கி இந்த தரவை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்தியாவில மட்டும் பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் பட்டதாரியா இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. உலக அளவுல ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவில மட்டும் பாத்தீங்கன்னா 10 கோடிக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் இளைஞர்கள், மெயினா இளைஞர்கள் பட்டதாரிகள் வந்து இருக்காங்க அப்படின்றத அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. மொத்தமா 25க்குட்பட்டவர்கள் இருக்கக்கூடிய அளவுன்னு பாத்தீங்கன்னா 11.5 அளவு பாத்தீங்கன்னா, அதாவது மக்கள் தொகையில அவ்வளவு பேர் நம்ம இருக்கோம், 11.5% அளவுக்கு. அதுல 10 கோடி பேருக்கும் மேல பட்டதாரிகளா இருக்காங்க அப்படிதான் வந்து இது உலக வங்கி ஆச்சரியமான இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்தியா இதனாலதான் முதலாவது இடமும் பிடிச்சிருக்கு. ஆனா இதுல ஒரு சின்ன தவறான விஷயமும் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பேர் பட்டதாரிகளாக இருந்தாலும் இந்தியாவில் அதிகப்படியான பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலையின்மை அப்படின்ற ஒரு காரணத்தை முன்னெடுக்கிறாங்க. சோ வேலையின்மை காரணமாக அநேக பட்டதாரிகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதோட விழுக்காடை நம்ம பார்க்கலாம். மொத்தமா இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில 30 வயதுக்குட்பட்ட பட்டதாரிகள் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா 13.5% அளவுக்கு பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லை, வேலையின்மை காரணமாக இருக்காங்க, வேலை இல்லாம இருக்காங்க. இதுல அதிகப்படியான இளைஞர்கள் எங்க வேலை இல்லாம இருக்காங்க, நகர்ப்புறமா கிராமப்புறமா அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்கும்போது கிராமப்புற இளைஞர்கள் அதிகப்படியா வேலைக்கு போகிறதாகவும் பட்டதாரிகளாக இருந்தாலும், ஆனா நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பட்டதாரிகளாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலையின்மையாக தான் இருக்காங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படும். ஏன்னா அவங்களுக்கு ஏத்த வேலை அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா கிராமப்புறத்துல சொல்லும் போது படிச்சு முடிச்சிருப்பாங்க, வேலை கிடைக்கலாம், ஏதோ ஒரு வேலைக்கு கண்டிப்பா போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அதை மெர்ச் பண்ணுவாங்க. ஆனா நகர்ப்புறத்துல வந்து அது மாதிரி இல்லாம நகர்ப்புறத்துல வாழக்கூடிய இளைஞர்கள் அதிகப்படியான வேலையின்மையா இருக்காங்க அப்படின்ற விஷயத்த இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. வேலை இல்லாம இருக்கக்கூடிய இந்த அறிக்கையை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, காலமுறை தொழிலாளர் படை கணக்கெடுப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதிகப்படியான பட்டதாரிகள் படித்து இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தாலும் அதே சமயம் அதிக பட்டதாரிகள் வேலை இல்லாமல் திண்டாடும் ஒரு நாடாகவும் நம்ம இந்தியா இருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்திலேயே அதிகப்படியான பட்டதாரிகள் எந்த நாட்டுல இருக்காங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இது மட்டும் இல்லாம அதிகப்படியான பட்டதாரிகள் இருந்தாலும் அதிகப்படியான வேலையின்மை இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ கண்டிப்பா பட்டதாரி இளைஞர்களாக நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒரு மரக்கட்டு நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.